ஒரு சிறிய கிராமத்தில் நான்கு நண்பர்கள் இருந்தார்கள். நான்கு நண்பர்களுமே பிராமணர்கள். சத்யானந்தம், வித்யானந்தம், தர்மானந்தம், சிவானந்தம். இந்த நான்கு நண்பர்களில் சத்யானந்தம், வித்யானந்தம், தர்மானந்தம் மூன்று பேரும் சிறந்த அறிவாளிகள். சிவானந்தம் தன்னோட பெரும்பாலான நேரத்தில் தூக்கத்திலையும் சாப்பிட்றதுல மட்டும்தான் செலுத்துவாங்க. ஒரு முறை கிராமத்தில் பெரும் பஞ்சம் ஏற்பட்டது. பயிர்கள் அனைத்துமே கருகிடுச்சு. ஆறு ஏரிகள் தண்ணி இல்லாமல் வறண்டு போயிருச்சு. கிராம மக்கள் எல்லாருமே உயிரை காப்பாற்றிக்க வேறு கிராமத்துக்கு செல்ல தொடங்கினாங்க. அப்போதான் நம்மளும் வேறு கிராமத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சத்யானந்தம் கூறுகிறார். ஆனால் சிவானந்தம் என்ன பண்ணுறது, அவருக்கு கற்றலும் இல்லை திறமையும் இல்லை, அவர் நமக்கு தேவையா அப்படின்னு தர்மானந்தம் சொல்கிறாங்க. அப்போது வித்யானந்தம், அப்படியெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, நம்ம சம்பாதிக்கிறத நம்ம நான்கு பேருமே தான் பகிர்ந்துக்குவோம், அதனால நம்ம சிவானந்தத்தை நம்ம கூடயே கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் மற்றவங்களாம் ஏற்றுக்கிறாங்க. ஓகே, எல்லோரும் கிளம்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணோடனே எல்லாருமே எடுத்து வச்சுட்டு தேவையான பொருள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு அவங்க கிளம்புறாங்க. அந்த ஊரை விட்டு கிளம்பி வேறு காட்டு வழியாக நடந்து போகும்போது அந்த காட்டில் எலும்பு எல்லாம் கூடெல்லாம் பார்க்குறாங்க. அது எல்லாமே புலியோட எலும்பு கூடு தான் அப்படின்னு வித்யானந்தம் சொல்கிறாங்க. அதையும் மற்றவங்க எல்லாருமே ஆமாம் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அப்போது சத்யானந்தம் சொல்கிறாங்க, நம்ம கற்றலை நிரூபிக்க இதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு எலும்புகள் எல்லாத்தையுமே உருவாக்கி ஒரே இடத்துல வைக்கிறாங்க. அந்த எலும்புகள் எல்லாம் ஒரே இடத்துல வைத்ததுக்கப்புறம் ஒரு எலும்பு கூடு, சிங்கத்தோட எலும்பு கூடு கண்ணு முன்னாடி இருக்குது. தர்மானந்தம் சொல்கிறாங்க, என்னால் தசை நார்கள் எல்லாத்தையும் ஒன்றாக சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. தசை மட்டும் திசுக்களை வச்சு அவர் உயிரற்ற சிங்கத்தை உருவாக்கிறார் தர்மானந்தம். அதுக்கப்புறம் வித்யானந்தர் சொல்கிறாங்க, என்னால் இந்த உயிரற்ற சிங்கத்திற்கு என்னால் உயிர் கொடுக்க முடியும் அப்படின்னு வித்யானந்தம் சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லும் போதே சிவானந்தம், வேண்டாம் வேண்டாம், அப்படி பண்ணால் அது நம்ம நான்கு பேருமே கொன்னுரும், பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வித்யானந்தம், ஐயோ கோழையே, நான் உயிர் கொடுக்க போகிறேன், அதை உன்னால் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி கோவத்தில் கத்துறாங்க. உடனே சிவானந்தம், அப்படியா, நீங்கள் கொடுங்க, நான் போய் மரத்து மேலே ஏறிக்கிறேன், அதுக்கப்புறம் உயிரை கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சிவானந்தம் ஓடி போய் மரத்தோட கிளையில் ஏறி உச்சியில் அமர்ந்துக்கிறாங்க. வித்யானந்தம் அந்த சிங்கத்திற்கு உயிர் கொடுத்ததுமே, அந்த சிங்கம் உயிர் வந்ததுமே அங்கே மூன்று பிராமணர்களையும் தாக்கி அந்த சிங்கம் கொன்றுது.